இனிமே காலம் முழுக்க எங்களுக்கு கவலையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கையெழுத்துல அரசு ஊழியர்களோட தலையெழுத்தையே மாத்திருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்படி அந்த கையெழுத்துல என்ன இருக்கு, அரசு ஊழியர்களுக்கு இதனால என்ன லாபம்னு பார்க்கலாம். இந்தியாவிலேயே முதல் முறையா அரசு ஊழியர்களுக்கு ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீடுகள் வங்கிகள் மூலமா கட்டணம் இன்றி வழங்குற எம்ஓக்கு கையெழுத்து போட்டு அரசு ஊழியர்கள் வயித்துல பால் வாக்குற செய்தியை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொதுவாகவே ஆயுள் காப்பீடு, தனிநபர் விபத்து காப்பீடு, மருத்துவ காப்பீடு இதுக்கெல்லாம் பெரிய தொகையை செலவு செய்ய வேண்டிய நிலை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இதனால அரசு ஊழியர்களோட நலனை கருத்துல கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்களோட குடும்பத்தினருக்கு கட்டணம் இல்லாம காப்பீடு வழங்க ஏற்பாடு செய்யப்படும்னு சட்டமன்றத்துல ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. இந்த அறிவிப்பு வெளியானதும் காப்பீடு வழங்குவது தொடர்பா பல முன்னணி வங்கிகளோட பேச்சுவார்த்தை நடத்தின தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான சலுகைகளை உறுதியும் செஞ்சிருக்கு. இதனால அரசு ஊழியர்களுக்கு என்னென்ன பயனெல்லாம் கிடைக்க போகுது தெரியுமா? எதிர்பாராத விபத்துனால அரசு ஊழியர்கள் இறந்து போனாலோ நிரந்தரமா ஊனமடைஞ்சாலோ விபத்து காப்பீடா ஒரு கோடி ரூபாய் தொகையை வங்கிகள் மூலமா அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விபத்துல இறந்த அரசு ஊழியர்களோட குடும்பத்துல திருமண வயசுல இருக்க மகளோட திருமண செலவுக்காகவும் நிதி உதவி தரப்போறாங்களாம். அதாவது மகள் ஒருவருக்கு அஞ்சு லட்சம் ரூபாயும் ரெண்டு மகள்கள் இருந்தா பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நிதி உதவி கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம விபத்துல இருந்த அரசு ஊழியர்களோட குடும்பத்துல பள்ளிக்கல்வி முடிச்சிட்டு கல்லூரி சேர போற பிள்ளைகளோட உயர்கல்விக்காக பத்து லட்சம் ரூபாய் உதவித்தொகையும் கொடுக்க போறாங்க. விபத்துல மட்டும் இல்லைங்க, வேலை செய்யற காலத்துல எதிர்பாராம இயற்கை மரணம் அடைஞ்சா கூட அந்த அரசு அலுவலரோட ஆயுள் காப்பீட்டு தொகையா பத்து லட்சம் ரூபாய் அவங்களோட குடும்பத்துக்கு இனிமே வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சலுகைகளை பாரத ஸ்டேட் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இந்தியன் வங்கி, கனரா வங்கி, ஆக்சிஸ் வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த முன்னணி வங்கிகள் கொடுக்க போறாங்க. முதலமைச்சரோட இந்த கையெழுத்துனால இந்தியாவிலேயே மகிழ்ச்சியா இருக்கிற அரசு ஊழியர்கள் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு அரசு ஊழியர்களா தான் இருக்கும்னு பலரும் சமூக வலைதளத்துல தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.